வணக்கம், இது உங்கள் பிராண்டி நியூஸின் சர்வதேச செய்திகள். வெனிசுவலா அதிபர் மதுரோவை கைது செய்த கையோடு அடுத்ததாக கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்தே தீருவேன் என அதிரடி காட்டி வருகிறார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். நல்ல வழியில் வராவிட்டால் கடினமான வழியில் கிரீன்லாந்தை எடுப்போம் என மிரட்டல் விடுத்திருப்பது நேட்டோ நாடுகளிடையே பெரும் நடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ட்ரம்பின் இந்த ஏகாதிபத்திய கனவை முறியடிக்க அமெரிக்க செனட் சபையிலேயே ஒரு புதிய சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி நேற்று ஜனநாயக கட்சி செனட்டர் ஜீன் ஷாஹின் மற்றும் குடியரசுக் கட்சி செனட்டர் லிசா முர்கோவ்ஸ்கி ஆகியோர் இணைந்து நேட்டோ யூனிட்டி புரொடெக்ஷன் ஆக்ட் என்ற இரு கட்சி மசோதாவை தாக்கல் செய்துள்ளனர். நிதி தடை. இந்த சட்டத்தின்படி நேட்டோ அமைப்பில் உள்ள எந்தவொரு நட்பு நாட்டின் மீதும் போர் தொடுக்கவோ, ஆக்கிரமிக்கவோ அல்லது நிலப்பகுதிகளை இணைக்கவோ அமெரிக்க இராணுவ நிதியை, பென்டகன் ஃபண்ட்ஸை ஒரு பைசா கூட பயன்படுத்த முடியாது. ட்ரம்பிற்கு எச்சரிக்கை. அமெரிக்க வரி செலுத்துவோரின் பணம் நேட்டோ கூட்டணியை உடைப்பதற்கோ அல்லது நட்பு நாடுகளின் இறையாண்மையை பறிப்பதற்கோ பயன்படக்கூடாது என செனட்டர்கள் மிக தெளிவாக தெரிவித்துள்ளனர். விவகாரம் ஏன் இவ்வளவு சீரியஸானது? இதோ அதன் பின்னணி. ட்ரம்பின் வாதம்: ஆர்க்டிக் பகுதியில் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றாவிட்டால் எதிரி நாடுகள் அதை கைப்பற்றிவிடும். வெறும் இரண்டு நாய் வண்டிகளுடன் கிரீன்லாந்து தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாது என ட்ரம்ப் கிண்டல் செய்துள்ளார். பில் கேட்ஸ் ஆஃப் ஐஸ்லாந்து. கிரீன்லாந்தை ஒரு ரியல் எஸ்டேட் டீல் போல பார்க்கும் ட்ரம்ப், ஐநூறு ஆண்டுகள் முன் டென்மார்க் அங்கு வந்து இறங்கியதால் அது அவர்களுக்கு சொந்தமாகிவிடாது என்று வாதிடுகிறார். கிரீன்லாந்து பதிலடி. ஆனால் கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் ஃபெட்ரிக் நீல்சன், நாங்கள் எப்போதும் அமெரிக்காவின் சொத்தாக மாற விரும்பவில்லை என்று கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் ஃபெட்ரிக் நீல்சன் முகத்தில் அடித்தார் போல பதிலளித்துள்ளார். சர்வதேச அரசியல் நிபுணர்கள் எச்சரிக்கை. ஒரு நேட்டோ நாடான டென்மார்க்கின் ஒரு பகுதியை நேட்டோவுக்கு தலைமை தாங்கும் அமெரிக்காவே ஆக்கிரமிக்க முயல்வது அந்த இராணுவ கூட்டணியின் முடிவாகவே அமையும். இது ஐரோப்பிய நாடுகளில் நேட்டோ போர் மூழும் அபாயத்தை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் செனட் சபையின் இந்த மசோதா ட்ரம்பின் கைகளை கட்டிப்போடுமா அல்லது அவர் ஸ்பெஷல் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ்கள் மூலம் தனது திட்டத்தை நிறைவேற்றுவாரா என்பதே இப்போதைய கேள்வி. சொந்த நாட்டு செனட்டர்களே ட்ரம்பிற்கு எதிராக திரும்பியுள்ளது சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக வரைபடத்தில் மீண்டும் ஒரு மாற்றம் வருமா அல்லது டென்மார்க்கின் உறுதி வெற்றி பெறுமா? தொடர்ந்து இது குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி நியூஸிற்காக உங்கள் பிராண்டி.